சற்றுமுன் நம்மளுடைய பாஜகவுடைய முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு முக்கியமான மேரேஜை அட்டன் பண்ணியிருக்காரு. அந்த மேரேஜில் பங்கேற்ற புகைப்படங்களை தற்போது வெளியிட்டிருக்காரு. அதற்கு முன்பு தான் பாஜகவுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு கல்லூரியில் போயிட்டு ஒரு சூப்பரான ஒரு ஸ்பீச் கொடுத்துருப்பாரு. தற்போது அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக பல கட்சிகள், அதாவது நான் எந்தெந்த கட்சின்னு சொல்ல விரும்பல, அப்படி சொன்னால் அது ஒரு பெரிய பிரச்சனையாயிடும். அப்பேர் பல பல கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அண்ணாமலை அவர்களுடைய பெயரையும் புகழையும் கெடுப்பதற்கான அனைத்து வேலைகளிலும் இறங்கியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா சமீபத்தில் அண்ணாமலை அவர்கள் மீதான தாக்குதல் வந்து அதிகரித்து கொண்டே சென்று கொண்டிருக்கிறது. தற்போது பல பேர் வந்து அண்ணாமலை அவர்களை டார்கெட் பண்ணி அட்டாக் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாமே ஒரு சில கட்சிகள் நம்ம கட்சிக்குள்ளேயே ஆட்களை தூண்டிவிட்டு பல காசு, பல லட்சங்கள், பல கோடிகள் கைமாறுகிறது அப்படின்னும் நம்மளுக்கு தகவல் வருது. இது மாதிரி பணத்தை வாங்கி கொண்டு அண்ணாமலை அவர்கள் மீது அவதூறுகள் பரப்பப்படுகின்றன. இது ஒரு புறம் இருக்கட்டும். அண்ணாமலை அவர்கள் யாருடைய திருமணத்தை அட்டன் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்ப்போம். இன்றைய தினம் சென்னையில் பாஜகவுடைய முன்னாள் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட திருவேற்காடு மண்டல் பொதுச் செயலாளர் செல்வன் பி சந்தோஷ் கிருஷ்ணன் மற்றும் மணமகள் செல்வி ஆர் அமிர்த லட்சுமி ஆகியோரது திருமண விழாவில் கலந்து கொண்டது மகிழ்ச்சி அளிக்கிறது. வாழ்க்கையில் புதிய பயணத்தை துவங்க இருக்கும் மணமக்கள் இருவரும் இறைவனின் அருள் பெற்று என்னாலும் மகிழ்ச்சியோடும் செழிப்போடும் வாழ மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் அந்த மணமக்களை வாழ்த்தி அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் இந்த போஸ்ட்டை போட்டிருக்காரு. அந்த மணமக்கள் அருகே வந்து அந்த மணமக்கள் இருக்காங்க, அவங்களுடைய பெற்றோர்கள் இருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் ஒரு பெரிய பொக்கேவை கொடுத்து தன்னுடைய வாழ்த்துக்களை அந்த மணமக்களுக்கு கொடுத்திருக்காரு. தற்போது அண்ணாமலை அவர்கள் இந்த போஸ்ட்டை சமீபத்தில், அதாவது ஒரு இரண்டு மணி நேரத்திற்கு முன்பு இந்த போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. கண்டிப்பாக அண்ணாமலை அவர்கள் மீது எத்தனை பேர் எந்த முனைகளிலிருந்து தாக்குதல்கள் வந்தாலும் அதை பற்றி அண்ணாமலை அவர்கள் துளிதும் கவலைப்பட போவதில்லை. அண்ணாமலை ஆதரவாளர்களும் கவலைப்பட போவதில்லை. நீங்கள் எவ்வளோ வேணாலும் அண்ணாமலை அவர்களை டார்கெட் பண்ணி அவர் மேலே வந்து இல்லாத பழி சுமைகளை போட்டுக்கொண்டே போங்க. ஆனால் அண்ணாமலை அவர்கள் மென்மேலும் வளர்த்து கொண்டே தான் போவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் லட்சங்கள் கோடிகளை செலவு பண்ணி அண்ணாமலை அவர்களுடைய புகழை வந்து களங்கம் ஏற்படுத்தலாம். ஆனால் அதனால் உங்களுக்கு எந்த ஒரு லாபமும் கிடையாது. கண்டிப்பாக அண்ணாமலை அவர்களுடைய இந்த திருமண வரவேற்பில் கலந்து கொண்டதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதே கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நம்ம எல்லாம் அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும். Thank you friends.